வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் சிறுநீரகக்கல், சிறுநீரக செயலிழப்பு இதை பற்றி தெரிந்து கொள்வது நல்லது. சித்த மருத்துவம் செயலிழந்து போன சிறுநீரகத்தை மீட்டு எடுப்பதாக இருக்கிறது. அந்த யூரியாவினுடைய அளவு கூடிக்கொண்டே போகிறது. இயல்பு நிலை நாற்பது அதிகபட்சம், அது எழுபது எண்பது என்று கூடிய நிலையிலும் கிரியேட்டினுடைய அளவு அதிகபட்சம் ஒன்று புள்ளி நாலு, அது ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு என்ற கூடிய நிலையிலும் அதுக்குள்ள சித்த மருத்துவத்தை பார்க்க வேண்டும். அதற்கு மேலே கூடியிருந்தால் சித்த மருத்துவம் துணை செய்கிறது. ஆனால் அனுபவத்திலே அது ஏறுகிற போதே கட்டுப்படுத்தி குறைத்து விட்டால் மிக சுலபமாக இருக்கிறது. அவர்கள் மற்றவர்களைப் போல எல்லா உணவையும் சாப்பிட்டுக் கொண்டு இயற்கையாக வாழத் துவங்கி விடுகிறார்கள். இந்த மருந்து சாப்பிடுகிற ஒரு சில காலம் மூன்று மாதம் வரையிலே உணவு கட்டுப்பாடு. சிறுநீரகம் திரும்ப தன்னுடைய செயலிழப்பில் இருந்து மீண்டு செயல் செய்ய செயல்பட துவங்கி விடுகிறது. அப்படிப்பட்ட மூலிகைகள் தமிழ் மருத்துவத்தில் இருக்கிறது. சிறுநீரகத்துக்கு என்று சித்தர்கள் பரிந்துரைத்த கற் மூலிகைகளை பார்த்தால், பாண்டு பெரும் பாடு பகர் மூத்திர கிரிச்சரம், பாண்டு பெரும் பாடு பகர் மூத்திர கிரிச்சரம், பூண்ட திரி தோஷம் இவை போக்கும் காண், தாண்டி பரிய வேளை துரத்தும் பாரரவ கண்ணாய் சிறிய பீழைக்கு சிதைந்து. நம்ம ஊர்லெல்லாம் தமிழ்நாட்டிலே சிறிய பீழை என்று சொல்வார்கள். சிறு பீழை, சிறுகன் பீழை அல்லது பூளப்பூ, சின்ன பூளப்பூ என்று சொல்வார். கொச்சையா பொங்கலுக்கு வீட்டிலே கொண்டு வந்து காப்பு காப்பதற்கு வைப்பார்கள். தமிழன் மருத்துவத்தையும் உணவையும் வாழ்வியலாக்கினான். பொங்கல் அன்றைக்கு ஏன் அந்த கற்கரைக்கியை வீட்டுக்கு கொண்டு வர சொன்னான்? மறந்து விடாதீர்கள், வெப்ப நாட்டிலே கல் உற்பத்தியாகும், அந்த கல்லை கரைத்து விடும், சிறுநீரகத்தை பாதுகாக்கும். ஆகையினாலே அந்த அந்த கற்கரைக்கு ஏன் எதற்கு என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டி அதை வாழ்வியலிலே கொண்டு வந்து சேர்த்தார்கள். கற்கரைக்கு, அதுக்கு இன்னொரு பேர் கற்கரைக்கு, தேரர் கூட சொல்லுவார்.
நீரடைப்பு கல்லடைப்பு நீங்கா கூடர் சூலை, நீரடைப்பு கல்லடைப்பு நீங்கா குடர் சூலை, பேரிடர் இரத்த கணம் போக்குங்காண்பாரிருக்கும் பூன்முலையாய் கேளாய் சிறு பிழையாமது கற்பேதி என்றே அறி. கல்லை பேதியாக்குவதனாலே அதுக்கு கற்பேதி என்று பெயர். நமக்கு என்ன வியப்பாக இருக்கிறது, ஒரு ஐந்து மில்லிமீட்டருக்கு மேலே அந்த கல்லுடைய அளவு பெரிதாகிவிட்டால் அதை அகற்றவே முடியாது, அந்த கல்லை அறுவை சிகிச்சையினால் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற நாளில் சித்தர்கள் என்ன கண்டுபிடித்திருக்கிறார்கள்? இங்க பாருங்க, இந்த கல் ஒரே ஆளுக்கு இத்தனை கற்கள், பதினான்கு கற்கள் அவனுடைய சிறுநீரகத்துக்குள்ளே. அது அதிகபட்சம் பெரிய கல்லினுடைய அளவு இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் சிறுநீரகத்திலே அவனுக்கு வெளியிலே வருகிறது. இங்க பாருங்க, இன்னொருவர், அவருடைய சிறுநீரக கல்லுடைய அளவை பாருங்கள், பத்தொன்பது மில்லிமீட்டர், நான்கு கற்கள். சிறுநீரக கற்களை கரைத்து வெளியே கொண்டு வருகிற ஆற்றல் இந்த மூலிகைகளுக்கெல்லாம் உண்டு. பதினான்கு மில்லிமீட்டர் கல்லுடைய சைஸ். தம்பிராஜ் கல்லை தூக்கிட்டு ஓடி வர்றார். இப்படி இந்த கற்களை ஏன் காண்பிக்கிறேன்? சான்றுக்காக காண்பிக்கிறேன். சித்தர்கள் அத்தகைய மூலிகைகளை மருந்துகளை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறார்கள் சிறுநீரகத்தை பாதுகாக்க, சிறுநீரகத்தில் இருக்கிற கற்களை அப்படியே கரைத்து வெளியேற்ற, ஒரு முறை வந்துவிட்டால் மீண்டும் கற்கள் வராமல் தடுக்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மருத்துவ முறை தமிழ் மருத்துவத்தில் மட்டும்தான் இருக்கிறது. கற்கரைக்கு தமிழர்களுக்கு சொந்தம். இது எப்படி எடுத்துக்கொள்வது? இந்த கற்கரைக்கு என்கின்ற அந்த சிறுகன் பீளை அது பூவோடு இருக்கும். அதை அப்படியே கொண்டு வந்து நன்றாக இடித்து சன்னமாக சூரணமாக்கி ஒரு அவுன்ஸ் அளவு அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு ஒரு அவுன்ஸ் அளவிற்கு அதனோடு சீரகத்தை சேருங்கள். இந்த இரண்டையும் நன்றாக இடித்து நசுக்கி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து இரண்டு கோப்பை தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைத்து ஒரு கோப்பையாக சுருக்கி அந்த கற்கரைக்கு சீரக தீநீரை காலை மதியம் இரவு என்று மூன்று வேளை தண்ணீருக்கு சாப்பாட்டுக்கு முன்னால் குடித்துவிட்டு ஒரு நாளைக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று லிட்டருக்கு குறையாமல் தண்ணீரை, சீரக தண்ணீரை பருகி வாருங்கள். கற்கள் பித்து கொண்டு வெளியில ஓடி வந்துவிடும். ரெண்டே ரெண்டு பொருள், கற்கரைக்கு என்கின்ற சிறுகன் பீளை, சீரகம்.
சில நேரங்களில் அந்த கற்கள் வருவதற்கு சிரமமாக இருந்தால் நாம் சில தாது உப்பு மருந்துகளையும் சேர்ப்போம். இதிலே வரவில்லை என்றால் வாருங்கள், அதை வெளியிலே எடுத்து விடலாம். இவ்வளவு பெரிய கற்கள் வெளியிலே வரும். இப்ப சிறுநீரக கற்களை கரைத்து அகற்றுகிற அற்புதமான மருத்துவம் தமிழ் மருத்துவம். சிறுநீரக செயலிழப்பிலே இருந்து சிறுநீரகத்தை மீட்டு எடுத்து திரும்ப சிறுநீரகத்தை செயல்பட செய்கிற ஒரு அற்புதமான மருத்துவம் தமிழ் மருத்துவம். தெரிந்து கொள் தமிழ் சமூகமே, நம்முடைய பெருமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.